Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. ஸோ இங்கே நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூவில் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒர்க் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே இந்த தீபாவளிக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் தாங்க. தீபாவளிக்கு புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடணும், கிராண்டான கலெக்ஷன்ஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்லா கிராண்ட்னஸாக இருக்கும், ப்ளஸ் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. Light weight tissue material saree, embroidery கொடுத்து அதில் ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு ஒன்றுமே ஹைலைட் பண்ணி கிராண்டாக காட்டியிருக்காங்க. ஸோ கிராண்ட் கலெக்ஷன்ஸ் வெயிட்லெஸில் பார்த்துட்டு இருக்க இந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு 2535 ரூபாங்க. ஸோ 2500 ரூபாய்க்கு இந்த தீபாவளிக்கு நான் சாரீ வாங்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு செமையான ட்ரீட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க கலர்ஸ் பாருங்கள். இது வந்து க்ரீன், இது பிங்க், இதுவும் பிங்க், இது வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட் பிங்க், இது லைட்டர் ஷேட் பிங்க், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன் கலர். ஸோ வாங்க இந்த கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம், காட்டுங்கண்ணா. Tissue collections, grand work saree varieties, light வெயிட்டில் பார்த்துட்ருக்கோம் நம்ம மஹன்யாஸில். ஸோ சாரீ ஃபுல்லாக பாருங்கள். இது முந்தான.
தானே.
ஓகேண்ணா. ஸோ டிஷ்யூன்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். பட் நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம், டிரான்ஸ்பரன்சி தெரியாத மாதிரி. இது பாட்டம் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒர்க் வந்துடுது. ஸோ ப்ளவுஸில் உங்களுக்கு நெக்குக்கு கைக்கெல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்.
இது மடிக்கிறாங்கன்னா நான் தனியாக வச்சிடவா?
அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து ரொம்ப அழகான ஒரு இந்த ஆனியன் கலர் மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. இப்படி எடுத்து பார்த்தா ப்ரௌன் சூப்பராக இருக்குங்க. இந்த கலர்ஸ் வந்து மாதிரி காப்பர் ப்ரௌனுங்க. இப்படி கலர்லாம் நம்ம தேடி வரும்போது கிடைக்காது. ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி சாரீலாம் நம்ம வந்து வியர் பண்ணோம் அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து வியர் பண்ணணுன்னாலும் நீங்கள் வியர் பண்ணலாம். ஃபங்க்ஷனல் வியராகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு, சாரீ உள்ளே ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். போதும், நான் அப்படியே மடிச்சிருங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு டிசைன் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம் ஃபுல்லாக. ஸோ அதிலே பாருங்கள், light shade, light pink,
இது அப்படியே டபுளாகவே இருக்குது.
light pink. இந்த மாதிரியான சாரீ வந்து உங்களுக்கு ஈஸி டு மெயின்டைனுங்க. ஸோ ரொம்ப நம்ம அந்த காட்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணி அயன் பண்ணி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்காது. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிறோமா அப்படியே வந்து நம்ம எடுத்து திருப்பி மடித்து வச்சிடலாம். லேசாக வந்து காய போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மடித்து வச்சிடலாம். அந்த மாதிரி ரொம்ப நமக்கு வந்து ஈஸி டு வியராக இருக்கும். நார்மல் வாஷ் சாரீ தாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீங்கள் வந்து இதை ட்ரை வாஷ் கொடுக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அந்த அவசியமே கிடையாது. ஓகே, சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷன்ஸ், கிராண்ட் சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான க்ரீன் சூப்பராக இருக்குது. ஸோ க்ரீன் சாரீ கலெக்ஷன் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே டிஷ்யூ வெரைட்டிஸ். டிஷ்யூவில் நம்ம வந்து இவ்வளோ கிராண்டாக லைட் வெயிட்டில் கலெக்ஷன்ஸ் இப்போ தான் பார்த்துட்ருக்கோம். இது ப்ளவுஸு. ஓகேண்ணா. சாரீ பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு இது உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி வந்துடும். ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.